பறம்பு விவசாய நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக வந்து வீடியோ போடலை. சில பேர் கேட்டுட்டு இருந்தாங்க ஏன் வீடியோ போடலை அப்படின்ட்டு. நம்ம வீடியோ போட்டால் அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும், அந்த கண்டென்ட் இருக்கணும், அது நாலு பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எப்போவுமே இன்டென்ஷனாக இருக்கும். ஸோ இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கண்டென்ட்டோடு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் அது பேச பேச ஃப்ளோவில் தான் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா என்னன்னு தெரியும். ஸோ மெயினான நோக்கம் என்னென்னா ஃபார்மோடைய அப்டேட்டு என்னாச்சு, ஃபார்மோடைய அப்டேட்டு கொஞ்சம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இன்டென்ஷனாக நமக்கு வந்து ஃபார்மோடைய அப்டேட்டு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பேச பேச ஃப்ளோவில் வந்து ஏதாவது பயனுள்ளதாக தகவல் வரும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துட்ருங்க. அதே மாதிரி கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய சஜஷன் என்ன, உங்களுடைய ஃபீட்பேக்கு, அப்புறம் உங்களுடைய சப்போர்ட்டு எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். ஏன்னா அப்புறம் நான் தனியாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம உங்களோட உறவாடணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம யூடியூப்பில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோம். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. ஃபார்மோட அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நம்மக்கிட்ட தாய்க்கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு உருப்படி இருக்குதுங்க. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பெட்டையும் ஒரு பெரிய சேவல் வந்து ஒரு ஆறு சேவல் இருக்குது. ஸோ அப்போ முப்பத்தாறு உருப்படி ஆகுது. அது போக குஞ்சுகள் இருக்குது. அப்புறம் ஒரு நாள் குஞ்சுகள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு இருக்குது. இன்குபேட்டரில் அடையில் ஒரு அறுபது முட்டை வச்சுருக்குறோம். என்னங்க ரொம்ப நாளாக வளர்த்துட்ருக்கீங்க, பேரண்ட் கம்மியாக இருக்குன்னு கேட்கலாம். ஒரு முப்பது உருப்படி வந்து விற்பனை செஞ்சுட்டேங்க. நண்ப நண்பர் ஒருவருக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செஞ்சுட்டேன். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பொட்டையும் ஒரு பதினஞ்சு சேவல் அளவுக்கு எல்லாமே நம்ம விற்பனை செஞ்சு முடிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடியும் பட்டாக்கள் மட்டுமே செலக்ட் பண்ணி விற்றோம். அதை ஏன் நம்ம விற்றோம் அப்படின்னு சொன்னால், நம்ம நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், குவாலிட்டிங்கிறது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ குவாலிட்டியான பேரண்ட்டை மட்டும் நிறுத்தினா மட்டும்தான் அதிலேருந்து நல்ல தரமான குஞ்சுகள் இறங்கும். அந்த குவாலிட்டி எந்த பேஸில் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, அதுக்கான பேராமீட்டர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிக உடை உடல் எடையை, அதாவது மூ நாலு கிலோ பொட்டை அந்த மாதிரியான எண்ணம் நம்மளுக்கு என்றைக்குமே கிடையாது. ரெண்டே முக்கால்லேருந்து மூணு கிலோ மூன்றரை கிலோ உள்ளே இருக்கிற பொட்டைகள் தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ அந்த மாதிரியான பொட்டைகள் மட்டும்தான் அதிக ஈத்துகள் எடுத்து அதிக முட்டைகள் கொடுக்கும். அது மூலிமா பண்ணைக்கு வந்து அதிகப்படியான பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ அந்த பேசிஸ் அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நோய் மேலாண்மை. அதாவது ஜெனட்டிக்கலி வந்து சில கோழிகளுக்கு வந்து சளி தொந்தரவுங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த சளி தொந்தரவு சரியாகாமல் அந்த சளிங்கிறது நெஞ்சுக்குள்ளேயே கட்டி மாதிரி கட்டி அது வந்து சுக்காடியாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதனால் வெயிட் லாஸ் ஆகுது. அதனால் பண்ணையோட தீவன செலவு அதிகமாகும். ஆனால் ஈல்டு நமக்கு ப்ராஃபிட்டு கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஜெனட்டிக் பிரச்சனை இருக்கிற கோழிகளை கழித்து எடுத்துருவோம் நம்ம. அது எதுவுமே நான் வளர்ப்புக்காக கொடுக்குறதில்ல. ரேட்டு குறைவாக கிடைச்சாலும் அது அவங்களோட திறமை. அவங்க நான் வந்து ஒரு கிலோ கணக்கில் அந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறேன். நான் வளர்ப்புக்குன்னு கொடுத்தா அது என் பேரை சொல்லணும், அவர்கிட்ட நம்ம வாங்கிட்டு போகணும், நம்ம நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேர் சொல்லணும். ஸோ அந்த மாதிரியான பேரண்ட் லைனேஜ் மட்டும் நிறுத்தி டிசீஸ் பிரச்சனை இருக்கக்கூடாது, அதிக உடலில் போடக்கூடாது. சேவல்னால் நாலு கிலோ நாலு கிலோங்கிறது தான் கரெக்டான ஒரு விஷயம். ஆறு கிலோ வச்சுருக்கிறேன், அஞ்சரை கிலோ வச்சுருக்கிறவங்களாம் வந்து ஒரு ஒரு ஃபேன்சி ஐட்டம். அதெல்லாம் வந்து அழகுக்காக வளர்க்குற கோழி, அழகுக்காக மட்டுமே தான் அதை நம்ம பண்ண முடியும். அதில் வந்து பெரிய ஈல்டுங்கிறது நம்மளால் பெருசாக கெயின் பண்ண முடியாது. முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன், அந்த அதிக எடை கொண்ட ஆறு கிலோ லைனேஜ் சேவல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட பொட்டை நாலு கிலோ சைஸ் வர பொட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே ரெண்டு ஈத்து தான் முட்டைக்கு வரும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் என்ன பெருசாக ஈல்டு எடுத்துட முடியும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் பெருசாக வளர்த்து ஒரு ப்ரைம் ரேட்டுக்கு தான் விற்க முடியும். குவான்டிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைனேஜில் அழகும் இருக்கும், அதே மாதிரி உடல் எடையும் இருக்கும். இப்போது நான் வச்சுருக்கிறது வந்து மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், பெட்டைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால்லேருந்து ஒரு மூணே கால் கிலோ உள்ளே இருக்கிற மாதிரியான பெட்டைகள் தான் நம்ம நிறுத்தியிருக்கிறோம். சேவல்கள் வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால்லேருந்து நாலு இரநூறு, அதாவது நாலு இரநூறு நாலு நூறு இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நம்ம வச்சுருக்குறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான கோழிகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து வளர்க்குறதுனால தான் நம்ம பண்ணையில் வந்து தாய்க்கோழிகள் வந்து அதிகமாகிறதுக்கான நேரங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்குது. இன்றைக்கி பணம் இருந்ததுன்னா நூறு தாய்க்கோழிகளை வாங்கி அது மூலிமா நான் குஞ்சுகளை விற்று நம்ம காசு பார்த்துட்டு போயிடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் பேருங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் நமக்கு என்றைக்குமே நிரந்தரமாக இருக்குங்கிறதுனால தான் அதை நம்ம அதனால தான் நம்ம காலதாமதம் ஆனாலும் பரவாயில்ல பொறுமையாக டெவலப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க. ஸோ இதுதான் ஃபார்மோடைய அப்டேட்டு. இதில் ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கங்க. தொடர்ந்து பறம்பு விவசாயம் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவலை இன்னும் வரும் காலங்களில் பதிவு செய்ய முயற்சிக்கிறேன். நன்றி, வணக்கம்.